பெண் முதலை தன்னோட தலையை கோணலாக சாய்ச்சி நானும் மேட்டிங்கு ரெடி தான்னு ஆண் முதலைக்கு தெரிவிக்கும். நெக்ஸ்ட் இதுங்க மேட்டிங்கில் ஈடுபடும். இது மட்டும் இல்லாமல் லைட்டாக டச் பண்ணுறதாலையும் மெதுவாக சுற்றி வர்றதாலையும் பெண் முதலையோட பாலுணர்வை தூண்டி ஆண் முதலைங்க mating பண்ண ட்ரை பண்ணும். முதலைகளோட mating சில நிமிஷங்களை முடிஞ்சிடும். ஆனால் ஒரு சில நாட்களில் பலமுறை mating நடக்கும். Mating முடிஞ்சிருச்சுன்னா பெண் முதலை கூடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும். இனங்களை பொறுத்து ரெண்டு விதமாக முதலைங்க கூடு கட்டும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் மண்ணை தோண்டி அதில் முட்டையிட்டு மண்ணை போட்டு மூடி வச்சு அதுக்கு மேலே முதல அடகாக்கும். செகண்ட் ஒன் என்னென்னா தரைக்கு மேலேயே முட்டையிட்டு மரத்தோட இலைகளையும் கிளைகளையும் யூஸ் பண்ணி அதை மூடி வச்சு அதுக்கு மேலே அடகாக்கும். இனங்களை பொறுத்து இதுங்க கிட்டத்தட்ட 7லேருந்து 95 முட்டைகளை வர இடும். இந்த முட்டைகளை கிட்டத்தட்ட 3 மாதம் வர சாப்பிடாமையும் கூட அடகாக்கும். முதலையோட இந்த முட்டைங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை உடைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் போக போக முட்டைக்குள்ளே இருக்க குட்டி முதலை முட்டையோட கால்சியம் உணவை சாப்பிட்டு வளர்றதால முட்டை பொரிக்க போகிற டைமில் முட்டையோட தோல் ரொம்ப லேசாகிடும். அது மட்டும் இல்லாமல் முதலை குஞ்சோட மூக்கோட நுனியில் இருக்க அதோட தோலிருந்து உருவாகிற ஒரு குட்டி பல்லு முட்டையோட